ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் வந்து இன்றைக்கி குரக்கம்மா புட்டு கொஞ்சம் செய்து காட்ட போகிறேன். அதில் கீரையெல்லாம் போட்டு கீரை புட்டு மாதிரி. எனக்கு வந்து மூன்று கப் தேவை. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு குரக்கன் மாவு எடுத்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். நான் உப்பு போட்டு கலந்து வச்சிட்டேன். இப்போ சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் புட்டை வந்து குழைச்சி எடுக்க வேணும். தண்ணி நிறைய ஊற்றுறாதீங்க, அளவளவாக ஊற்றிக்கொள்ளுங்க. தண்ணி கூட்டிட்டுதுன்னா பிறகு இடியப்பம் தான் அவிக்கணும். நான் வந்து இதை தட்டில் போட்டு மாற்ற போகிறேன். அதுக்கு ஒரு பேப்பர் ஒன்று போட்டுட்டு, இது பேக்கிங் சீட் பேப்பர், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போடுங்க. கிச்சன் ஃபைல் போட்டாலும் ஓகே தான். நான் அப்போ தான் புட்டை வந்து கொத்துறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் தண்ணி போதுமென்று நினைக்கிறேன். தண்ணி தேவைன்றா நாங்கள் லேசாக மேலே தெளிச்சு கொள்ளலாம். அடுத்து இப்படி கப் ஒன்று எடுத்து இந்த புட்டை வந்து இப்படி மெதுவாக கொத்தி கொத்தி விடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு புட்டு கொத்துறீங்களோ அந்தளவுக்கு புட்டு உங்களுக்கு சாஃப்டாக வரும். அடுத்தது புட்டுக்கு, அதுவும் இந்த குரக்கன் புட்டு அரிசி மா புட்டெல்லாம் செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கெட்டில் தண்ணி வச்சாலும் அந்த சூடு போதாது, அதுக்குமே புட்டு சாஃப்டாக வராது. நீங்கள் எப்போவுமே அரிசி மாவில் இல்லாட்டிக்கு குரக்கன் மாவில் புட்டு செய்ய போகிறீங்கன்னா அடுப்பில் வைங்க. ஒரு சட்டியில் தண்ணி கொண்டு வச்சு நல்லா கொதிக்க வைங்க தண்ணியை. அதுக்கு பிறகு அந்த சுடு தண்ணியை விட்டு பாருங்கள், புட்டுக்கு அவ்வளோ சாஃப்டாக வரும். பாருங்கள், புட்டை நல்லா கொத்திட்டேன். புட்டு சூப்பராக வந்துட்டுது. இப்போ இதுக்கு வந்து கீரை வெங்காயம் எல்லாம் போட்டு அவிக்கிறது தான் வேலை. நல்லா கொத்த வேணும். கொத்துனீங்கன்னா தான் புட்டு சாஃப்டாக வரும். ஓகே, இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுறேன். பச்சை மிளகாயை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். ஏனெண்டா பிள்ளைகளுக்கு ஒரு வேளை வந்தாலும் எடுத்துருவாங்கல்லப்பா, உரைக்கும் இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம். அதனால் தேங்காய் பூ, ஒரே தேங்காய் பூ போடுங்க.
அடுத்து கீரை. உங்களுக்கு என்ன கீரை இருக்கோ அந்த கீரையை போடுங்க. என்கிட்ட முருங்கைக்கீரை இருந்தது, நான் வந்து முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். நான் இதை விட்டையில் என்ன முருங்கைக்கீரை வந்து அவியக்கில் அது வந்து நல்லா இதாக வந்துடும். இப்போ வந்து லேசாக கலந்து விட்டுருங்க. உங்களோட பிள்ளைகள் வந்து கீரை சாப்பிட மாட்டாங்க, சும்மா தனியாக செய்தா ரெண்டு சொல்லி சொன்னால் இப்படி நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு புட்டு பிடிக்குமெண்டா இந்த புட்டில் இந்த கீரையெல்லாம் போட்டு இப்படி செய்து கொடுங்க. பிள்ளைகள் கட்டாயம் சாப்பிடுவாங்க. எங்களோட ஊரில் வந்து அம்மா என்ன செய்வாண்டா, ஏதாச்சும் நல்ல பெரிய மீன் ஏதாவது கிடைச்சிதுண்டா அந்த மீனையும் இதில் அவிச்சு போட்டுட்டு புட்டு அவிப்பா. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேறு ஒரு கறி ஒன்றுமே தேவையில்லை, அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம். நான் ஒரு நாளும் அதை இங்கே ட்ரை பண்ணி பார்த்ததில்ல, ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது வந்து எல்லாம் சும்மா லேசாக அப்படி கலந்து விட்டுட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் ரெடி. இப்போ நாங்கள் வந்து இதை அவிச்சு எடுக்க வேண்டியது தான். தண்ணி கொதிச்சிட்டுது. நான் இதில் வந்து நடுவில் ஒரு கப் ஒன்றை வச்சுட்டு இந்த புட்டை அதை சுற்றி போட்டுருவேன். அன்றைக்குள்ள நீங்கள் குழல் புட்டை அவிக்கிறண்டாலும் அவிச்சு கொள்ளுங்க. இப்படி வச்சிங்கன்னா குயிக்காக அவிச்சிடலாம். அதுக்காக நான் இப்படி செய்வேன். உங்களுக்கு குழல் புட்டு மாதிரி அவிக்கணும்னா தாராளமாக செய்யலாம். இப்படி போட்டுட்டு இதில் நல்லா பரசி விட்டுட்டு இந்த கப்பை மெதுவாக எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் புட்டு வந்து அவியும். இப்படி ஃபுல்லாக இதில் வந்து இந்த கப்பை வைக்காமல் நீங்கள் புட்டை போட்டு விட்டீங்கன்னா புட்டு அவியாது. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா அவிக்க வேண்டியது தான். பாருங்கள், பத்து நிமிஷம் சரியாக புட்டு அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் இப்படி லேசாக தட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புட்டு உள்ளே போகாது, தெரியும் அவிஞ்சிருக்கிறது. இப்போ வந்து நான் இதை எடுக்க போகிறேன். ரொம்பவுமே ஹெல்த்தியான புட்டு. பிள்ளைகள் இதை நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம். ஏதாச்சும் பொரியல் ஏதாச்சும் தேவைண்டாலும் வடிவாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கீரையெல்லாம் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுங்க. குரக்கன் மாவில் இப்படி செய்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்களோட அம்மா வந்து ஊரில் என்ன செய்வாண்டா, நல்ல மீன் எதுவும் கிடைச்சிதுன்னு சொல்லி சொன்னால் அந்த மீனையும் அவிச்சிட்டு இதோட போடுவா. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வேறு ஒன்றுமே தேவையில்லை, அப்படியே வெறும் புட்டை மட்டும் சாப்பிட்றலாம். நான் ஒரு நாளும் அப்படி செய்து பார்க்கலங்க. ஒரு நாளைக்கு அதையும் செய்து காட்டுறேன்.
சூப்பராக கீரையெல்லாம் நல்லா அவிஞ்சி புட்டோட கலந்து அருமையாக வந்துட்டுது பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். உங்களோட பிள்ளைகளுக்கும் செய்து கொடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.